அற்புதமான இந்த மாலை வேளையிலே மிக சிறப்பாக பொன்விழாவின் இரண்டாம் நாள் மாலை நிகழ்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த இனிமையான தருணத்திலே அகரம் இலக்கிய மன்றத்தின் பொன்விழாவிற்கு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மரியாதைக்குரிய முனைவர் ஐயா திருப்புகழ் அவர்களே, தாரை டிராவல்ஸ் உரிமையாளர் குமரவேல் ஐயா அவர்களே, அரிமா சேகர் அவர்களே மற்றும் தமிழ்பால் பற்று கொண்ட அனைத்து சங்கத்தின் உறுப்பினர்களும், சான்றோர்கள், ஆன்றோர்கள், அன்பளிப்பு அளித்த பெருமக்கள், துணை மன்றங்கள் அனைவரையும் கைகூப்பி இந்த பொன்விழா ஆண்டில் உங்களை அன்போடு அழைக்கின்றேன். மிக சிறப்பான ஒரு தருணம். ஏன்னா இன்னைக்கு நம்ம அறிமுகப்படுத்த போகிறது, வரவேற்க போகிறது இந்த தமிழ்நாட்டின் பெருமை. அவர் தமிழ்நாட்டின் பெருமை மட்டுமல்ல, பன்முக திறமையின் உருவகம். அவர் பன்முக திறமையின் உருவகம். அவர் கல்வியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இந்த மதிப்புமிக்க ஆளுமை வேளாண் பட்டப்படிப்பில் சிறந்த சராசரியாக 4க்கு 4 புள்ளிகளை பெற்று மிகப்பெரிய பெருமையை இந்த salem மாவட்டத்திற்கு தேடி கொடுத்துள்ளார் என்றால் அது மிகையாகாது. அது மட்டுமா, ஆங்கில இலக்கியத்திலே முதல் வகுப்பு MA, நிதித்துறையிலே நிபுணத்துடன் MBA பட்டம், அதை ஐ வகுப்பு எனக்கூடிய சிறப்பு வகுப்பினை பெற்றவர். தொழிலாளர் மேலாண்மையிலே MA பெற்றவர். உளவியலே MSc பட்டம் பெற்றவர். மனிதவள மேம்பாட்டில் முனைவர் பட்டம் பெற்றவர். நீங்க கைத்தட்டிட்டே இருக்கணும். ஆங்கிலத்தில் முனைவர் பட்டம். இது எதற்காக என்றால் திருவள்ளுவரையும் ஷேக்ஸ்பியரையும் எப்படி அவருடைய மனநிலை, திருவள்ளுவரையும் ஷேக்ஸ்பியரையும் ஒப்பிட்டு ஆய்வு செய்ததற்காக அவருக்கு ஆங்கிலத்தில் முனைவர் பட்டம் கிடைத்தது என்பது எவ்வளவு ஒரு வரலாற்று பெருமை. அது மட்டுமா, வேளாண்மையில் முனைவர் பட்டம், மேலாண்மையிலும் முனைவர் பட்டம், சமஸ்கிருதத்திலும் இந்தியிலும் சிறப்பான பயிற்சி பெற்றவர். இது இவர் வாங்கி படித்த கல்வியாக இருந்தாலும் கூட கல்வியில் இவர் சிறப்பு என்ன? இவர் தேசிய தகுதி உதவித்தொகை பெற்றவர்.
ICAR எனும் உதவித்தொகைக்கு தகுதி பெற்றவர். பல்கலைக்கழக BScயில் வேளாண்மை துறையில் தரவரிசை பெற்றவர். 1988ஆம் ஆண்டு அகில இந்திய குடிமைப் பணிகள் தேர்வுகளில் 15வது இடத்தையும் பெற்று தமிழ்நாட்டில் முதலிடத்தையும் பெற்றவர். இந்த மதிப்புமிக்க ஆளுமை வகித்த முக்கிய பதவிகள் என்னென்ன? நாகப்பட்டினத்திலே துணை ஆட்சியர், கடலூரிலே கூடுதல் ஆட்சியர், நகராட்சி நிர்வாகத்திலே இணை ஆணையர், தகவல் மற்றும் மக்கள் தொடர்பிலே இயக்குனர், யுனிசெஃப்லே ஆலோசகர், காஞ்சிபுரத்திலே மாவட்ட ஆட்சியர், சுற்றுலாத்துறையிலே இயக்குனர், தகவல் மற்றும் சுற்றுலாவிலே அரசு செயலாளர், சுற்றுலா மற்றும் கலாச்சாரத்திலே அரசு செயலாளர், சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறையிலே செயலாளர், மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் அரசு தலைவர், பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்களிலே அரசு முதன்மை செயலாளர், அண்ணா மேலாண்மை நிறுவனம் மற்றும் பயிற்சி இயக்குனர் ஜெனரலில் இயக்குனர், தொழில் முனைவர் மேம்பாட்டு மற்றும் புதுமையில் முதன்மை செயலாளர், அண்ணா மேலாண்மை நிறுவனம் மற்றும் பயிற்சி இயக்குனர் ஜெனரலில் கூடுதல் தலைமைச் செயலாளர், எல்லாவற்றுக்கும் மேலாக தமிழக அரசின் தமிழக செயலாளர். கல்வி மற்றும் இவரை பெருமை சேர்த்ததா, இல்லை இவர் வகித்த பதவிகள் இவரை பெருமை சேர்த்ததா? எல்லாவற்றுக்கும் மேலாக இவர் படைத்த இலக்கிய படைப்புகள் எங்கேயோ அவர் கொண்டு போய் சேர்த்தது என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட அந்த இலக்கியவாதி இதுவரை 180 புஸ்தகங்களை எழுதியுள்ளார். அந்த 180 புஸ்தகங்களும் உங்கள் பார்வைக்காக இங்கே வைக்கப்பட்டுள்ளன. முன்னணி பத்திரிகைகள் மற்றும் தினசரி செய்திகளில் ஆங்கிலம் மற்றும் தமிழில் நூற்றுக்கணக்கான கட்டுரைகளை எழுதி மக்களிடையே மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்தவர் தான் இந்த மதிப்புமிக்க ஆளுமை. இவர் பெற்ற விருதுகள்: இவரது வாய்க்கால் மீன்கள் என்னும் நூலுக்கு 1995ஆம் ஆண்டு தமிழக அரசின் சிறந்த கவிதை தொகுப்பு என்ற விருது வழங்கப்பட்டது. சிறந்த நாவல் விருது திருப்பூர் தமிழ்ச்சங்கமானது அவரது ஆத்தங்கரை ஓரம் எனும் நூலுக்காக 1993ஆம் ஆண்டு வழங்கி சிறப்பித்தது. சிறந்த கட்டுரைகளுக்கான ஸ்டேட் பேங்க் வங்கி விருது அவரது IAS தேர்வும் அணுகுமுறையும் ஏழாம் அறிவு புத்தகங்களுக்கு 1998ஆம் ஆண்டு மற்றும் முறையை 2003ஆம் ஆண்டுகளில் வழங்கி அவருக்கு பெருமை சேர்த்தது.
திருப்பூர் தமிழ்ச்சங்கத்தின் சிறந்த நூல் விருது அவரது 10,000 மைல் பயணம் நூலுக்காக 2012ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. 2017ஆம் ஆண்டுக்கான இலக்கியத்தின் மேலாண்மைக்கான தினத்தந்தியில் இலக்கிய விருது வழங்கப்பட்டது. இலக்கிய சிந்தனை அமைப்பு வழங்கிய இந்த மூளைக்கல் சுற்றுலா விருது 2018ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. இந்த மூளைக்கல் சுற்றுலா புக்கு கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நீங்கள் படிக்கணும். கண்டிப்பாக அதுக்கு நமக்கெல்லாம் ஆண்டவன் ஒரு அருள் கொடுக்கணும். கண்டிப்பாக அதுக்காக நீங்கள் எல்லாம் பலத்தை கைத்தட்டலாம். தமிழ்நாட்டில் ராஜஸ்தான் சங்கம் வழங்கிய தமிழ் சேவா விருதினை பெற்றவர். தமிழ்நாட்டின் இளைஞர்களுக்கான உத்வேகத்தில் தலை சிறந்தவர். இது கலாட்டா மீடியாவில் அவர் வழங்கப்பட்ட விருது. அது மட்டுமா, சர்வதேச கருத்தரங்கள் இன்டர்நேஷனல் லெவலில் அவர் கலந்துக்கிட்டது. அமெரிக்காவில் நடைபெற்ற திருக்குறள் குறித்த சர்வதேச மாநாட்டில் சமர்ப்பிக்கப்பட்ட கட்டுரைக்கு முதல் இடத்தை பிடித்தவர், உலக அரங்கிலே முதல் இடத்தை பிடித்தவர் என்ற வகையிலே அவர் மிகவும் பாராட்டுக்குரியவர். அது மட்டுமா, அமெரிக்காவில் உள்ள வாஷிங்டன் டிசியில் நடைபெற்ற புறநானூற்று குறித்த சர்வதேச மாநாட்டில் சமர்ப்பிக்கப்பட்ட கட்டுரைக்கு மீண்டும் முதல் இடத்தை பிடித்தார். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஆளுமையான இவருடைய பிற செயல்பாடுகள் என்னவென்றால், பல்வேறு கூட்டங்களிலும் 2000க்கும் மேற்பட்ட கூட்டங்களில் உரையாற்றியிருக்கிறார். பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு உரையாடல்கள். தொலைக்காட்சிகளில் 1500 மேற்பட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மக்களின் விழிப்புணர்வுக்காகவும் இலக்கியத்திற்காகவும் நிர்வாகத்திற்காக பல்வேறு தலைப்புகளிலே உரையாற்றியிருக்கிறார். அது மட்டுமா, அகில இந்திய வானொலியில் 1000க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகளை பங்கேற்று சிறப்பித்திருக்கிறார். பல தொலைக்காட்சி சேனல்களில் விவாதங்கள் மற்றும் பேச்சு நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற இவர் அகில இந்திய சர்வீஸ் தேர்வுகளில் 100க்கும் மேற்பட்ட வெற்றி பெற்ற வேட்பாளர்களுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளவர். தமிழ்நாட்டில் 50க்கும் மேற்பட்ட கல்லூரிகள் மற்றும் பள்ளிகளில் இளைஞர்களுக்கான தொழில் வழிகாட்டுதல் நிகழ்ச்சிகளை நடத்தி அவர்களை ஊக்கப்படுத்தினார். தொழில்துறை தொழிலாளர்களுக்கு ஊக்கமளிக்கும் பேச்சுகளும் இவரால் பெருமளவில் வழங்கப்பட்டன. கிட்டத்தட்ட 50 மாணவர்களுக்கு PhD திட்டங்களுக்கான புத்தகங்களை குறித்து ஆராய்ச்சி நிகழ்ச்சிகளை செய்துள்ளனர். இப்போது 10 அறிஞர்கள் இவரது படிப்புகளை குறித்து, இந்த படைப்புகளை குறித்து PhD திட்டங்களை ஆய்வு செய்கிறார்கள். 50 அறிஞர்கள் ஏற்கனவே MBL பட்டம் பெற்றுள்ளார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான இந்த ஆளுமையை ஒரு சிறிய கவிதை மூலம் வாழ்த்தி உங்கள் முன்னே அறிமுகப்படுத்துகிறேன். வானம் பொன்மழை பொழிய, மண்ணலம் கூடுதல் செய்ய, அறிவின் அருவி பொங்கி ஓட, அருள்மிகு தமிழ்மறை முழங்க, அடிகளார் நெறியில் நின்று 600 ஆண்டுகள் கடந்தோம். இன்று பொன்மலர் மலர்ந்த அகரம் இலக்கிய மன்றத்தின் பொன்விழா வானில் தோன்றும் நட்சத்திரமாக இவர் பிரகாசிக்கிறார். அறிவின் சுடர் உங்கள் பேச்சு, அன்பின் ஆறு உங்கள் உள்ளம், நீதியின் கல் உங்கள் நெஞ்சம், தமிழின் குரல் உங்கள் தூதுரை. ஆட்சியின் சிகரத்தில் நின்றும் அகத்தின் கவிதையை மனம் கொண்டவர். கோப்புகளின் குவியலிடையே குறிஞ்சி தேனிசையை கேட்டவர். கோப்புகளின் குவியலிடையே குறிஞ்சி தேனிசையை கேட்டவர். நெறிமுறைகளின் வலைக்குள்ளே நேரிய தமிழ் உணர்வை ஊட்டியவர். நெறிமுறைகளின் வலைக்குள்ளே நேரிய தமிழ் உணர்வை ஊட்டியவர். ஓர் ஆயிரம் கடமைகளின் நிழலில் ஒளிரும் இலக்கிய தெய்வம் நீங்களே. ஓர் ஆயிரம் கடமைகளின் நிழலில் ஒளிரும் இலக்கிய தெய்வம் நீங்களே. பொறுப்பின் பளுவை தாங்கியும் புலமையின் இனிமையை போற்றியும் முத்தமிழ் வளர்ச்சிக்கு ஊன்றியும் அரசியல் களத்தில் ஒரு அருந்தமிழ் புலவராய் வழங்கும் எங்கள் சிறப்பு விருந்தினரே, அகரம் இலக்கிய மன்றத்தின் பொன்விழா ஆண்டில் ஆகாய கங்கை போல் வந்து அறிவும் அன்பும் பொழியும் உங்களை இந்த அகரம் இலக்கிய மன்றம் பொன்மலர்கள் தூவி மகிழ்வோடு வரவேற்கிறது. அவர்தம் வாய்மொழி இன்று அகரம் இலக்கிய மன்றத்தின் பொன்விழாவை அழகுற அலங்கரிக்கும். அவர்தம் ஆசியும் இன்று அகரம் இலக்கிய மன்றத்தின் எதிர்கால பயணத்தை அஞ்சா நெஞ்சுடன் வளர்க்கும் என்று எனது உரையை முடித்து, அனைவரும் எழுந்து நின்று கையொலி எழுப்பி தமிழ்நாட்டின் திருமகனாய் மணிமகுடமாய் விளங்கும் ஐயா இறையன்பு IAS அவர்களை அறிமுகப்படுத்தவில்லை இந்த அகரம் இலக்கிய மன்றம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது. வாருங்கள் ஐயா, வாழ்த்துங்கள் ஐயா உங்களுடைய அழகு தமிழால் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.